இன்றைக்கி தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் அமைச்சர் பொன்முடியுடைய கட்சி பதவி பறிப்பு தான். இவர் ஒரு மேடை விழாவில் பேசின பேச்சு தான் இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களே கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோவை நீங்கள் முழுசாக இந்த நான் பேசினதுக்கப்புறம் நீங்கள் கேட்பீங்க. அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கேள்வி. அப்படி அமைச்சருடைய கட்சி பதவி ரொம்ப பெரிய பதவி அவருக்கு. அதாவது துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை திமுகவில் அவருக்கு வழங்கியிருந்தாங்க. அவ்வளோ பெரிய பதவியை இவர்கிட்டேருந்து பறிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது, அந்த அளவுக்கு இவர் என்ன பேசினார் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு குழப்பம். அப்படி அமைச்சர் அந்த மேடையில் என்ன பேசினார் அப்படின்னா, ஒரு விபச்சாரி வீட்டுக்கு ஒரு பையன் போகிறான். அவன்கிட்ட அந்த விலை மாது கேட்குறா, என்னென்னா நீ சைவமா இல்லை வைணவமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவனுக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கு அந்த விளக்கத்தை அந்த அமைச்சர் அந்த மேடையில் சொல்கிறாரு. அதாவது சைவம்னா படுத்துக்கிட்டே நீ என்னோட உடலுறவு வைக்கிறது தான் அப்படிங்கிறத அந்த விலை மாது சொல்கிற மாதிரியும், நீ வைணவமாக இருந்தால் வைணவம் அப்படின்னா நின்றுட்டு என்னோடய உடலுறவில் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த விலை மாதுவும் அந்த பையனும் பேசிக்கிற பேச்சு அப்படின்றத உதாரணப்படுத்தி அவர் பேசியிருந்தார். இந்த பேச்சு தான் ரொம்ப கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய கட்சி பதவியுடைய பறிப்பு இதில் இந்த பேச்சினால் தான் பறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கண்டனங்கள் எல்லா தரப்புலேருந்துமே பொன்முடிக்கு எழுந்துகிட்ருக்கு. திமுகவில் இருக்கவங்களே கண்டனத்தை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கேட்டால் பொதுமக்களே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஏன் அவரை இன்னும் அமைச்சர் பதவியில் வச்சுருக்கணும் அப்படின்னு, அப்போ அமைச்சர் பதவியை கூட நீங்கள் அதுலேருந்து அவரை விடுவிப்பு பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா சர்ச்சைக்கு பெயர் போனவராக இந்த பொன்முடி திமுகவில் இப்போது புதிதாக அம அரசாங்கம் அமைஞ்சு இந்த நாலு வருஷத்தில் நிறைய பேச்சுக்களை பேசியிருக்காரு. அது நிறைய சர்ச்சையை உண்டாக்கியிருக்கு. பெண்களை கூட ஓசி பஸ்ஸில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாம் பெண்கள் மத்தியில் பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. முதலமைச்சரே கூட ஒரு மேடையில் பொன்முடி அருகில் வச்சுட்டு சொன்னார், அமைச்சர்களை வச்சுட்டு எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியல, எந்த நேரம் காலையில் விடிஞ்சால் எனக்கு எந்த செய்தி வரும் அப்படிங்கிறது தலைவலியாக இருக்குது, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி மாதிரி எனக்கு அடி விழுந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு அமைச்சர்களுடைய பேச்செல்லாம் உதாரணப்படுத்தி பேசியிருந்தார் முதலமைச்சர். ஆனால் இவர் இந்த விலை மாதுவை பற்றியும் விலை மாது அந்த பையன்கிட்ட கேட்குற கேள்வியை பற்றியும் பேசுனது தான் கடும் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஆடியோ வீடியோவோடு உங்களுக்கு முழுமையாக நான் இதில் பதிவு பண்ணியிருக்கேன், அதை நீங்களும் கேளுங்க.
ஆ?
கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே. இதான் தலைப்பு, சைவமா வைணவமே காமச்சுவையை பரப்புவதில்னு. இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்துச்சான். இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள். அப்போ இதுக்கு நான் சொன்ன மாதிரி ராமகிருஷ்ணன் இதுக்கு டிக்கெட்டு போட்டு அங்கே நடத்தினார் பாருங்க, அதையெல்லாம் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகள். அந்த மாதிரி திருவாரூராரை பொறுத்தவரையில் தங்கராசு திருவாரூர்னாவே அந்த ஊருக்கு ஒரு பெரிய மரியாதை. தலைவர் கலைஞர், திருவாரூர் கலைஞர், திருவாரூர் தங்கராசு. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும், அதற்கடுத்து துணை முதல்வராக இருக்க உதயநிதியாக இருந்தாலும், எல்லாம் திருவாரூர்லேருந்து அதனுடைய ரத்தம் தான் எல்லாரும் பெரியாரிஸ்டாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு திருவாரூர் தங்கராசு அவர் கலைஞர் எழுதிய கதை வசனம் பராசக்தி, அதில் ஒரு வசனம் அப்போ தான் முத முத இந்த சினிமாவிலாம் அப்போல்லாம் இந்த மாதிரி இயக்கங்களில் கொள்கையை பரப்புறதே ரொம்ப ஜாடமாடியாக பரப்ப வேண்டிய ஒரு காலம் இருந்த காலம். அப்போல்லாம் பரப்பவே விடமாட்டாங்க. பராசக்தியில் ஒரு வசனம் வரும், கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக கலைஞர் எழுதினார். இப்போ அதைத்தான் இரத்த கண்ணீர்லையும் நம்முடைய திருவாரூர் தங்கராஜ் அவர்கள் மிக சிறப்பாக இங்கே பிரமாதமாக அவர் நம்முடைய எல்லா வசனத்தையும் அழகாக எடுத்து சொல்லியே இங்கே போயிட்டாங்க. இதோ இதோ இருக்காரு.
ரத்த கண்ணீர் வசனத்தை இவ்வளோ சிறப்பாக அவர் சொல்கிறாருன்னா அதெல்லாம் காரணம் அதுதாங்க அந்த பெரியார் இஸ்ட், பெரியாருடைய இயக்க உணர்வு அந்த உள்ளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிற காரணத்தில்தான். எத்தனை சினிமா அவர் இருக்கலாம், அவர் திரைப்படத்தில் கலை தான் திர திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைத்துறையினுடைய செயலாளர் அவர் இருக்கார் தான். அதனுடைய அந்த காலம் எப்படி இருக்கு பாருங்க. அதையெல்லாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏன்னா ஒரு காலத்தில் பொதுக்கூட்டத்தை விட இந்த திரைப்படங்களின் மூலமாக பொதுக்கூட்டமும் அப்போ நிறைய நடக்கும். இப்போல்லாம் பொதுக்கூட்டத்துக்கே யாரும் வர்றதில்லை, சினிமா பார்க்கவும் அவ்வளோ வர்றதில்லை. அப்போல்லாம் இதெல்லாம் அதை வச்சு தான் நாங்கள்லாம் அரசியலுக்கு வந்தோம்.